அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் janu artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால், இந்த மாதிரி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைங்கள்லாம் வச்சுருக்கோம். இது வந்து கோயிலில் இருக்கும். நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சாமி சிலைங்கள்லாம் நிறைய சிலை இருக்கும். இதெல்லாம் எதில் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஃபுல்லாகவே பிஓபியில் தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிஓபியில் தான் பண்ணியிருப்பாங்க. அந்த பிஓபியில் பண்ண சிலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டேமேஜ் ஆகிருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி டேமேஜ் எல்லாம் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பெயிண்ட் அடிக்கலாம், எப்படி கொஞ்சம் காஸ்ட்லியான பெயிண்ட் அடிக்கலாம், கொஞ்சம் ரேட்டும் கம்மியான பெயிண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க, லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் தெரியுது பாருங்கள், அதுதான் பிஓபி. அது வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து அதுதான் அப்ளை, அந்த மோல்டிங் எல்லாமே அதில் தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு மிக்சிங்கில் ஒரு கலர் ஒன்று போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ப்ரைமர் போடலாமா? கண்டிப்பாக ப்ரைமர் தேவையில்ல. நீங்கள் வந்து ப்ரைமர் வேணும்னா கூட ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் எதிர் சைடெலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம ப்ரைமரே போட தேவையில்ல, டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெயினர் ஒன்று, மெஜந்தா ஸ்ட்ரெயினர் ஒன்று ப்ளஸ் வந்து கோல்டு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம கோல்டெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்டர் கோல்டுலாம் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் கோல்டு. இதில் என்ன யூஸ் பண்ணுறோன்னா என்சி தின்னர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல்லாகவே என்சி தின்னர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி வாட்டர் கோல்டுக்கு வந்து தண்ணி கலந்து அதுக்கப்புறம் அடிக்கணும். இது எனாமல் பேஸ், ஆயில் பேஸுன்றதுக்காக நீங்கள் வந்து என்சி தின்னர் மட்டும் தான். மறக்காம வந்து நீங்கள் நார்மல் தின்னர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் தின்னர் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் மிக்ஸ் ஆகாது, அடிக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் என்சி தின்னர் யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதில் அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. ஸ்ட்ரெயினர்ன்றது அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. நீங்கள் ஏன்னா நல்லா ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நார்மலான எனாமலாக இருந்தால் பரவாயில்ல. இது வந்து ஃபுல்லாகவே மெட்டாலிக். இது வந்து மெட்டாலிக்கில் வந்து கோல்டு மாதிரி வரும். இந்த கோல்டு மிக்ஸ் ஆகும்னா நம்ம ஸ்ட்ரெயினர் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரிஜினல் கலர் வரும். இதுக்கு என்ன கலர் போடுறோன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே கோல்டில் கொஞ்சம் மெஜந்தா ஸ்ட்ரெயினர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் காப்பர் கலர் மிக்சிங்கில் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரிஜினல். இதில் எத்தனை கலர் வரும்னு பார்த்தீங்கன்னா இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கலர் தான் வரும். ஒன்று வந்து சில்வர் வரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோல்டு வரும். இந்த ரெண்டு கலர் தான் வரும். நீங்கள் தேவையான கலரெல்லாம், நீங்கள் அதிகமாக கலர்லாம் தேவைன்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் வந்து பெயிண்ட் வாங்கும்போது மிஷின் ஸ்டைலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கொஞ்சம் வேணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கையால் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது அதிகபட்சமாக எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 150 ரூபா இருந்தால் போதும். நம்ம சூப்பராக பண்ணிக்கலாம். இது வந்து மெட்டாலிக்கில் வரும். இது நார்மல் எனாமலே கிடையாது, மெட்டாலிக் தான். இது நான் திரும்பவும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வாட்டர் பேஸில் கிடையவே கிடையாது. இது வாட்டர் பேஸே கிடையாது. நீங்கள் மறந்து வந்து வாட்டர் பேஸ் போடாதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்கலாம், முன்னாடி பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸில் நீங்கள் தண்ணி ஊற்றி அடிச்சிங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. அது கிடையாது. இது ஆயில் பேஸு. ஆயில் பேஸுக்கு என்சி தின்னர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ண, வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு தான். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம உங்களுக்காக தான் போகிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ வந்து பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம A to Z வரைக்கும் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஏன் பண்ணுறோம், கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுறோம், எப்படி எப்படி அப்ளை பண்ணுறோன்றது நீங்கள் கற்றுக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, இப்போ ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டுக்கு தள்ளி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதனால் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கொலு பொம்மை, நிறைய பொம்மையெல்லாம் இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த பிஓபி அடிச்சு அந்த டேமேஜான இடம் பின்னாடி இருக்கும். அதுக்கு வேணால் இந்த கொஞ்சம் ப்ரைமரை கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே போட்டுங்க. ஏன்னா டேமேஜ் ஆன இடம் இது ஸ்ட்ரைட்டாக எதிரெலாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். இது பழைய சிலை தான். இந்த சிலை பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆகிடுச்சு. இது குறைஞ்சபட்சம் ஒரு 150 ரூபாய் செலவு பண்ணாலே போதும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.